தங்கவயல் மக்களுக்கு என் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று ஒரு வீடியோ ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணுன்ட்டு வீடியோக்காரர்களை கூப்பிட்டு நான் பேசுகிறேன். எதுக்காக பேசுகிறேன்னா, நம்முடைய பிஜேபி கவர்மெண்ட்டில் அனந்த்குமார் ஹெக்டே என்ற ஒரு எம்பி, அவர் வந்து நம்ம டாக்டர் அம்பேத்கர் கண்கண்ட தெய்வம் டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கையும் அவருடைய சட்டத்தையும் நாங்கள் பிஜேபி கவர்மெண்ட் வந்தால் உடனே அதை சேஞ்ச் பண்ணுறோன்னு சொல்கிறத வந்து நாங்கள் கா காங்கிரஸ் சார்பில், கேஜிஎஃப் சார்பில், தங்கவயல் காங்கிரஸ் சார்பில் வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்றைக்கி பிஜேபி கவர்மெண்ட் பத்து வருஷம் நடந்துருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு என்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். சும்மா வந்து டாக்டர் அம்பேத்கர் மணிமா மட்டுமா கட்டணும், பெரிய அவருடைய புகழை கட்டணுன்றது அவருடைய மோடி வெறும் வாயில தான் சொல்கிற தவிர இது மட்டும் செய்யலை, எந்த செயலையும் பண்ணல. டாக்டர் அம்பேத்கருக்கு எதுவும் செய்யலை. ஒரு சைடு வந்து அம்பேத்கர் கொள்கையை அழிக்கணுன்றாரு, ஒரு கொள்கையில் செய்யணுன்ற டொனேஷன்ஸுக்கு வாங்குறாங்க. அந்த டொனேஷன் எத்தனையோ கோடி டொனேஷன் எங்கே இருக்குதுன்னு தெரில. இது போல் நீங்கள் பார்க்க போது டாக்டர் அம்பேத்கர் கொள்கையை நீங்கள் செய்து அழிக்கணும்னு நினச்சா தங்கவயல் காங்கிரஸும் சரி, தங்கவயல் இருக்கிற ஷெட்யூல் கேஸ்ட், நானும் ஒரு ஷெட்யூல் கேஸ்ட்காரன், ஷெட்யூல் கேஸ்ட் அத்தனை மக்களும் அவ்வளோ ஈஸியாக விட மாட்டோம். இது வந்து எலெக்ஷன் ஸ்ட்ரென்த்துக்காக நீ பண்ணுற வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக வச்சுக்கணும். அனந்த்குமார் ஹெக்டேக்கு வார்னிங் கொடுக்கணும். உங்கள் கவர்மெண்ட்டில் இருக்கிற எம்பி, உங்கள் கவர்மெண்ட்டில் இருக்கிற நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்துக்கிறீங்க? அது மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்கிறதுக்கு உங்களால் யோகியத்தை இல்லை. கவர்மெண்ட் நடத்தினுக்கிற நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போன டைம் அஞ்சு வருஷத்துக்கு முன்ன சொன்ன பதினஞ்சு லட்சம் படிச்சு இது பேங்க்கில் போடுறேன்னு, ஜீரோ அக்கௌண்ட்டில் இருக்கணும்னு ஒரு ரூபா போட்டதில்லை. தாய்மார்களுக்கு ஒரு ரூபா அவன் சேர்ந்ததில்லை, மக்களுக்கு ஒரு ரூபா சேர்ந்ததில்லை. உன்னுடைய போக்கஸு எலெக்ஷன் எலெக்ஷன் தான் நீ உன்னுடைய இது காட்டுற. இன்னைக்கு கேஸ் வந்து நம்ம காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் ஐநூற்றி ஐம்பது ரூபா கேஸ் இருந்தது. இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நூறுரூவா கேஸ் இருக்கிறது உங்களுடைய கவர்மெண்ட்டில், பிஜேபி கவர்மெண்ட்டில். ஆனால் நூறுரூவா கம்மி பண்ணிக்கிறேன். அந்த நூறுரூவா பண்ணாதே இருக்கலாம், இந்த ஊரில் நீ பண்ணாதே இருக்கலாம் கஷ்டப்பட்டு. ஆனால் இன்றைக்கி எங்களுடைய கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்த பிறகு சித்தராமையா தலைமையில், டி கே சிவகுமார் தலைமையில் அஞ்சு பெனிஃபிட் ஸ்கீம். இன்றைக்கி யாரோ ஒரு தாய்மாருக்கு நான் மார்க்கெட்டில் போன சொல்ல புனிவா சித்தராமையா நல்லாக்கணும், அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் நல்லாக்கணும், ரெண்டாயிரம் ரூபாயில் கேஸ் வாங்கினேன், சுகர் மாத்திரை வாங்கினேன், இந்த பப்ளிக் டாக்கிங் இது. தாய்மார்களுக்கு இந்த காசு உதவுது, இந்த ஒரு ஒரு தாய்க்குழுக்கும் உதவுது. நான் இந்த இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வரதுனால நான் கேஸ் வாங்குறதுக்கு பெனிஃபிட்ஸ் ஆகுது, ஐநூறுரூபா சுகருக்கு ஆகுது மாத்திரைக்கு, ஐநூறுரூபா என்னுடைய செலவுக்கு ஆகுது. நான் எதையும் எதிர்பார்க்காத அந்த கவர்மெண்ட் எனக்கு கொடுத்துக்கிறாங்க. இன்னொன்று வந்து அஞ்சு பெனிஃபிட்ஸில் பஸ்ஸு தாய்மார்கள் கேஜிஎஃப்லேருந்து பெல்காம் போகலாம், கேஜிஎஃப்லேருந்து மைசூருக்கு போகலாம், தும்கூருக்கு போகலாம். இது போல் ஒரு சலுகை வந்து எந்த கவர்மெண்ட்டும் செய்யலை. ஆனால் நீ என்ன செஞ்சுக்கிற? பிஜேபி கவர்மெண்ட்டு தங்கவயல் மக்களுக்காக இல்லை பிஜேபி கவர்மெண்ட் மக்களுக்காக என்ன செஞ்சுக்கிற, இல்லை நாட்டுக்காக என்ன செஞ்சுக்கிற, பட்ச பட்டதாரிகளுக்கு என்ன செஞ்சுக்கிற? எதுவும் செய்யலை. நம்ம சித்தராமையா ஐயாவும் டி கே சிவகுமார் அவர்களும் இன்றைக்கி படித்தவங்களுக்கு டிப்ளமா படித்தவங்களுக்கு மூணாயிரம் ரூபாய் இன்னைக்கு கொடுத்துக்கிறாரு. இன்றைக்கி வாங்கினுக்கிறாங்க, தாய்மாருக்கு வாங்கினுக்கிறாங்க, கரண்ட்டு ஃப்ரீ பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி எத்தனையோ ஸ்கீம் இன்னைக்கு தங்கவயல் மக்களுக்கு நல்லதாகிக்குது, தாய்மார்களுக்கு நல்லதாகிக்குது, கேஜிஎஃப் மக்களுக்கு நல்லதாகிக்குது, கர்நாடகா மக்களுக்கு நல்லதாகிக்குது. இதை வந்து பெனிஃபிட்ஸ் வந்து வெறும் பிஜேபி கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா டிம்கி காட்டுறார், ஒரு பூஜாண்டி போல் காட்டுறார். நான் வந்துடுறேன், நானூற்றி சில்லற சீட்டு வந்துடுறோம், எந்த பேஸில் பண்ணுற நீ? வெறும் மோடியை வந்து அமித்ஷாவும் சரி மோடியும் சரி ஊழல் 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 மன்னன்கிறது தான் சொல்லுங்கிறாங்க தவிர நாட்டுக்காக எதுவும் செய்யலை. டாக்டர் அம்பேத்கர் கொள்கை நீ அழிச்சிட்டேன்னா இந்த நாடே கொந்தளிக்கும், இந்த நாடே உங்களுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணும். இங்கே அந்த கவர்மெண்ட்டில் இருக்கிற எம்பி உன்னுடைய சகால்கள் தானே எம்பி, அவன் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்துக்கிற? என்ன அவன் மேலே என்ன அவர் மேலே ஒரு வார்னிங் கொடுத்ததில்லை. அப்போ நீ என்ன பண்ணுறன்னா ஒரு சைடு அவனை தட்டி கொடுக்குற, ஒரு சைடு எம்பா அம்பேத்கருக்காக நாங்கள் தியாகம் பண்ணுறோன்ற இது போல் கொள்கையை வந்து மோடி அவரும் பிஜேபி அரசும் இந்த வன்மையாக கண்டிக்கணும். அவருக்கு அட்வைஸ் பண்ணணும், இல்லைன்னா அவர் மேலே கேஸ் புக் பண்ணணும். நீங்கள் எதுவும் செய்யலைன்னா நாங்கள் விடமாட்டோம். தங்கவயல் மக்கள் காங்கிரஸ்காரர் அவ்வளோ ஈஸி இல்லை. நாடு ஃபுல்லாகவே சிவில் கேஸு, எங்கேனாலும் எந்த மூலை மூலையாக சிவில் கேஸ் இருக்கிறா யாரும் விடமாட்டாங்க. இதை வந்து அவருக்கு வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பிஜிஎம்எல் வீடுங்கள்லாம் வந்து சொந்தமாக்கி கொடுக்கப்படணும்னு ஒரு பட்டா கொடுத்துருக்குறாங்க. அந்த ப்ரோக்ராம் நீங்களும் கலந்துக்கினீங்க. ஸோ அது பயனுள்ளதாக இல்லைன்றது மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது வந்து மக்கள் பிஜிஎம்எல் மக்களுக்காக செய்துக்கிறது நான் welcome பண்ணுறேன், வரவேற்கிற விஷயம். இந்த வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து இதை வந்து இதை பற்றி மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் தான் இதை வந்து நம்ம கேஎச் முனியப்பா பார்லிமெண்ட் மெம்பராக இருந்தார், மினிஸ்டராக இருந்தார். அந்த ஸ்டே அந்த டைமில் தான் தங்கவயல் காங்கிரஸ் கட்சியும் டெலிகேட்ஸ் போய் இது தங்கவயல் மக்களுக்கு ரெண்டாயிரம் அடியில் போயிட்டு கஷ்டப்பட்டு தோண்டி எடுத்த கோல்டு இந்த தங்கவயலுக்கு தங்கவயலே ஒரு விடிவெள்ளி தான் நம்ம சொல்லணும்னா இன்றைக்கி டெல்லியில் இது இந்தியாவுக்கே ஒரு அடமானம் வச்சு கோல்டு கொடுத்தது தம் தங்கவயல். அது மறக்கக்கூடாது. மல பல தலைவர்களுக்கெல்லாம் தெரியாது. பொசிஷன் சப்ஜெக்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. பொசிஷன் சப்ஜெக்ட் என்ன பேஸில் கொடுத்துக்கிறாங்க? இன்றைக்கி அந்த உடைய வீடு உடைய கவர்மெண்ட்டுடைய வீடு வந்து பத்துக்கு பன்னெண்டு பத்துக்கு பதினெட்டு தான் இருக்குது. இதுதான் கவர்மெண்ட் கட்டிக்கிற வீடு. ஆனால் புள்ளிங்க படித்து எத்தனையோ பேர் தொழிலாளிங்க செத்துக்கலாம், எத்தனையோ பேர் இருந்துக்கலாம். அவங்கவுங்க பிள்ளைங்க இன்றைக்கி வந்து கொஞ்சம் படித்து இன்ஜினியர் ஆகிக்கிறாங்க, டாக்டர் ஆகிக்கிறாங்க, எம்பிபிஎஸ் ஆகிக்கிறாங்க. எல்லாம் வந்து இந்த நிலையில் இருக்க சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த எக்ஸ்டனுக்கு வந்து பொசிஷன் ஸ்டெப்பில் இல்லை, அவங்க எங்கே போவாங்க? இன்னொன்று வந்து வீடு வந்து இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வீடு இருக்குதுன்னா அவரை தூக்கி வேறு எங்கேயோ ஒருத்தர் அட்ரஸ் கொடுத்துக்கிறாங்க. இது பொசிஷன் சப்ஜெக்ட்டுக்கு நம்முடைய முன்சாமி எம்பி பண்ணது நம்ம welcome பண்ணுறோம். ஆனால் அவருக்கு தெரியுமா? என்னுடைய எம்எல்ஏ ரூபா சதீஷ் தான் மீட்டிங்கில் கேட்டாங்க, இந்த வீடை வந்து நீங்கள் பார்க்கணும், அந்த வீடுடைய பொசிஷன் என்ன ஆகுதுன்னு பார்க்கணும், நீங்கள் வந்து அதில் எப்படி வாழ்ந்துக்கிறாங்கன்றதை நீங்கள் வந்து பார்க்கணும் வந்து மினிஸ்ட்ரியே கேட்டாங்க. ஆனால் அதுக்கு ஆன்சர் கொடுக்க முடியல. இதுக்கு வந்து நாங்கள் சொல்ல போனால் அவர் பண்ணிக்கிறது வந்து பிஜேபி கவர்மெண்ட்டில் டூ தௌசண்ட் ஒனில் மூடுந்து எல்லாருக்குமே தெரியும். எந்த கவர்மெண்ட்டு? வாஜ்பாய் கவர்மெண்ட்டு. அந்த அகர்வால் கமிட்டி வந்து இந்த ஊரில் வந்து சர்வே பண்ண சொல்ல பெரிய எம்பி நம்ம கேஹெச் முனியப்பா, அவரால் ஒன்றும் பண்ண முடியல. இவங்க வந்து கோல்டு இருக்கிறத கூட இல்லைன்னு எழுதுனாங்க. யார்? அகர்வால் கமிட்டி. இந்த அகர்வால் கமிட்டி பண்ணதுனால தான் அண்டர் கிரவுண்டை மூடுந்து பிஜேபி கவர்மெண்ட். ஆனால் இதில் வந்து திரும்பியும் வந்து டெவலப்மெண்ட் பண்ணி செட்டில்மெண்ட் பண்ணது காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் மன்மோகன் சிங் தலைமையில். இது செட்டில்மெண்ட்டு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கின தொழிலாளிங்களுக்கு காரணம் யார்? காங்கிரஸ் கவர்மெண்ட். அன்னை சோனியா காந்தி தலைமையில் நடந்தது அன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி ஐம்பத்தி ரெண்டு கோடி கொடுக்க முடியல. பிஜேபி கவர்மெண்ட் இப்போ அஞ்சு வருஷமாக நடத்தினுக்கிற, பத்து வருஷமாக நடத்தினுக்கிறேன், நான் எத்தனையோ அங்கே போகிறேன் அங்கே போகிறேன், இதை சேர்ந்து அதை சேர்ந்துன்ற. இப்போ கூட ஸ்டேட்மெண்ட் நீ கொடுக்குறோம், பிஜேபி கவர்மெண்ட்டு மோடி கொடுக்குறாரு, பத்து லட்சம் போடுறான் க பேங்க்லன்றாரு. ஒரு லட்சம் பேங்க்கில் மோடி சொல்லி பெனிஃபிட் ஸ்கீமுக்கு ஒரு பேங்க்கில் கேட்டால் எத்தனையோ சூரட்டி கேட்குறான். நோ சூரட்டி ஒரு லட்சம் ரூபாய்க்குன்றான். சூரட்டி கொடுக்கறதில்ல, பில்டாப்ஸ் கொடுக்கறதில்ல, மேனேஜர் இல்லைன்றான். யாரை ஏமாத்துறது? இது வந்து மக்களை ஏமாத்துறதா? அந்த எலெக்ஷனுக்காக செய்கிற வேலையாது. இந்த எலெக்ஷனுக்காக நீ செய்கிற, ஆனால் நீ வரப்போகிறதில்ல. சென்ட்ரல் கவர்மெண்ட் காங்கிரஸ் தான். இன்றைக்கி ராகுல் காந்தி தலைமையில், அன்னை சோனியா காந்தி தலைமையில், மல்லிகார்ஜுன கார்கே ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கார் கவர்மெண்ட்டு ஃபார்ம் ஆடுறது காங்கிரஸ் கவர்மெண்ட்டு தான். அது நாங்கள் நிச்சயமாக சொல்கிறோம். உன்னால் தெரியும் வர முடியாது. கோலார் டிஸ்ட்ரிக்டில் கூட காங்கிரஸ் எம்பி தான் வர்றது.
இந்த ஊர் எம்எல்ஏ ரூபகலா இந்த ஊருக்கு என்னென்ன செய்யணும் எவ்வளோ ஞாபகமாக செய்துக்கிறாங்க. இன்னொன்று சொல்ல போனால் நான் வெங்கடேஸ்வரா கோயிலில் நூறு வருஷம் கோயில் அது. வெங்கடேஸ்வரா தங்கவயலில் வந்து ஃபேமஸான கோயில். எந்த லீடரும் இருந்தாங்க, எந்த தலைவர்களும் இருந்தாங்க, எத்தனையோ எம்எல்ஏ இருந்தாங்க, யாரும் அது மேலே அக்கறை வைக்கல. இந்த அம்மா வந்து ராவ ராஜகோபுரம் அது வந்து செய்யணுன்ட்டு இந்த அம்மா எடுத்ததுக்கு நாங்கள் எங்கள் காங்கிரஸ் சார்பில் என்னோடய வார்டு சார்பில் அந்த அம்மாவுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா இது போல் யாரும் செய்யலை. நாலு கோடி நாலு கோடி சேர்த்துக்கிறாங்க. இது போல் எந்த எம்எல்ஏனா நான் அதுக்கு முன்னே எம்எல்ஏங்க இருந்தாங்க. நான் எம்எல்ஏ பற்றி எக்ஸ்எம்எல்ஏ பற்றி நான் குறை சொல்ல, அவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை. லூட்டி அடிக்கணும்னு தாங்கிறாங்க தவிர ஊர் லூட்டி அடிச்சுட்டு தான் போனாங்க தவிர இந்த அம்மா வந்து டெவலப்மெண்ட் பண்ணோம், எங்களுடைய மக்கள், என்னுடைய தங்கவயல் மக்கள், என்னுடைய சகோதரிகள் எனக்கு தேர்ந்தெடுத்துக்கிறாங்க, அவன் பக்கம் நான் இருந்து நான் வேலை செய்யணும்னு சேர்ந்ததுனால நான் மனமாற பாராட்டுறேன். இது போல் வேலைகளை செய்யணும் வந்தால் தான் தங்கவயல் டெவலப்மெண்ட் ஆகும். நம்ம பார்த்த போலே தான் இருக்குது தவிர அந்த இன்னும் இன்னும் டெவலப்மெண்ட்டு இது என்னன்னு தெரில. இந்த பிஜிஎம்எல் ஹாஸ்பிட்டலில் வந்து இன்றைக்கி ரன் பண்ணுறதுக்கு முடியல பிஜேபி கவர்மெண்ட்டு. அதுக்கு முன்ன கூட நாங்கள் கேட்டோம், எங்களுக்கு கொடுத்துருன்னு கூட கேட்டாங்க, யார் யாரோ கேட்டாங்க, சென்ட் ஜான்ஸ் கேட்டாங்க, சிஎம்சி கேட்டாங்க, யாரும் அதுக்கு முன்னே வரல. நம்ம ஊர் நல்லா இருக்கணும்னா ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை. ஹார்ட் அட்டாக் எதுனா ஆச்சுன்னா நெஞ்சு நோய் வந்துச்சுன்னா அன்றைக்கி எத்தனையோ பேர் நம்ம எத்தனையோ லீடருங்க சேர்த்துக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு இருந்து கோலார் போகிறதுக்குள்ளே சேர்த்துக்கிறாங்க. நம்முடைய பக்தர்கள் மக்கள் தலைவர் இருந்தால் அவருடைய உயிர் போச்சுன்னா காரணம் நம்ம ஹாஸ்பிட்டலில் இல்லைன்றதுனால தான். ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இல்லை, ஒரு நல்ல பிசிஷியன் இல்லை, ஒரு இன்ஜெக்ஷன் போட முடியல. ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு இன்ஜெக்ஷன் பண்ணால் அவர் காப்பாற்றிக்கலாம் அன்றைக்கி அன்றைக்கி இல்லை. அதுபோல் சூழ்நிலை காரணம் ஹாஸ்பிட்டலு சரியான இல்லை. நீங்கள் வந்தீங்க கவர்மெண்ட் அஞ்சு வருஷம் நடத்திருந்தீங்க, ஒன்றுமே பண்ணல. இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்ததுமே மினிஸ்டர் வந்து விசிட் பண்ணார். போன டைம் நீங்கள் அஞ்சு வருஷம் வந்து எந்த மினிஸ்டரும் வரல, எந்த ஹெல்த் மினிஸ்டரும் வந்ததில்லை. ஆனால் இன்றைக்கி வந்தார், தினேஷ் குண்டா வந்தார், ரூபா தலைமையில் மீட்டிங் ஆச்சு, ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணாங்க. இது சிஎஸ்சி இது கேன் இது இஎஸ் இது ஸ்பெஷல் இது பண்ணிக்கிறாங்க, வார்டுங்க பண்ணிக்கிறாங்க. இன்னும் வந்து பிசிஷியன் இல்லைன்னுக்கிறாங்க, பிசிஷியன் ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுறாங்க. சி சிடி ஸ்கேன் கண்டிப்பாக இன்னொரு மாதத்தில் கண்டிப்பாக வருது. இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய எம்எல்ஏ வந்து நான் சேர்ந்துக்கிறாங்க, அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஆனால் இது போல் பிஜேபி கவர்மெண்ட்டு வெறும் சீன் தான் காட்டுங்கிறாங்க தவிர அவங்களுடைய எதுவுமே செயல் இல்லை. நம்முடைய எம்பி இருந்தார் அஞ்சு வருஷம் எதுவுமே செய்யலை, எதுவுமே பண்ணல. இந்த பொசிஷன் சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறது வந்து அவர் வந்து பொறுமையாக கேட்டு இதுவுடைய விசிட் பண்ணி ஒரு ஒரு வீட்டுக்காக வந்து ஒரு ஒரு ஏரியாவில் வந்து பார்த்துருந்தாருன்னா அவருக்கு தெரிஞ்சுக்கும். அவரை நான் குறை சொல்ல, இது மட்டும் நான் சேர்ந்துருந்தார். ஆனால் அந்த பொசிஷன் சர்டிஃபிகேட் கூட வாங்கி கொடுத்தாரு. ஆனால் அதுக்கு வாங்கி வச்சது யாருன்னா நம்முடைய காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் அது டூ தௌசண்ட் சிக்ஸில் நாங்கள் பண்ணது.
அப்போ வந்து இது வந்து மக்களை திசை திருப்ப செயலுன்றது நீங்கள்
உண்மை உண்மை மக்களை எலெக்ஷனுக்காக ஒரு எம்பி அவர் செய்ததை பற்றி நான் பாராட்டலாம். பதினொன்றரை மணி மட்டும் பொசிஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாருன்னா நீ எலெக்ஷனுடைய சென்ஸ் தானே நீ பண்ணிக்கிற. பதினோரு மணி மட்டும் கொடுத்துனுக்கிறார். ரெண்டு மணி ஏன் மற்றவங்களுக்கு ஏன் கொடுக்கல? இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட்னு ஒன்றில் வந்து நீங்கள் ஆச்சு. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி மூணாயிரத்தி இரநூறு தொழிலாளி, அதில் முந்நூறு நானூறு செத்துட்டுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறு தொழிலாளிக்கிறான், அவனுக்கு ஏன் இன்னும் கொடுக்கல? அதில் கொடுத்துக்கிறதே நீ ஆயிரம் தான், ஆயிரத்தி எட்நூறு பேருக்கு இன்னும் கொடுக்கலையே, அவங்களாம் எங்கே போகிறது? இப்போ திசை திருப்பத்தானே இதெல்லாம். உன்னுடைய எலெக்ஷனுக்காக நீ உனக்கு சீட்டு கிடைக்குதுன்னு வந்த, டிமிட் பண்ண போயிட்டேன். இப்போ இதுக்கு என்ன, இப்போ ஃபர்தர் என்ன ஆக்ஷன் இல்லை. தொழிலாளிங்க மொழிக்கிறாங்க. நீ ஐம்பத்தி ரெண்டு கோடி நீ மோடியும் சரி நான் கேட்குறேன், சென்ட்ரல் மந்திரி மைன்ஸ் மினிஸ்டர் கேட்குறேன், நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் எம்பி முன்சாமியும் கேட்குறேன், இது ஏன் வாங்கி கொடுக்கல? அஞ்சு வருஷம் இருந்தே ஏன் வாங்கி கொடுக்கல? இன்னொன்று சொல்ல போனால் ரயில்வே மாரிக்குப்பம் டு குப்பம் இது யார் பண்ணாங்கன்ட்டு மக்கள் தெரியும். இது கேஹெச் முனியப்பாவுக்கு தான் அது சேரும், காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு தான் சேரும் இந்த உடைய சாதனை. ஆனால் கவர்மெண்ட் எங்களுக்கு என்ன பண்ணிச்சு, தடை பண்ணிச்சு. ஆந்திரா கவர்மெண்ட் தடை பண்ணிச்சு, கர்நாடகா கவர்மெண்ட் தடை பண்ணிட்டு நம்மளாம் லைசன்ஸ் இது பர்மிஷன் வாங்கி கொடுத்த பிறகு தான் கொஞ்சம் மூவ் ஆச்சு. அதுக்கு பிறகு கவர்மெண்ட்டு பிஜேபி கவர்மெண்ட்டு இது மேலே ஆக்ஷனே எடுக்கலை. காங்கிரஸ் பண்ணுது அதுக்கு ஏன் நீ பண்ணுறேன்ட்டு அது ஆக்ஷனே எடுக்கலை. ஆனால் முன்சாமி பண்ணார், வந்த பிறகு டெவலப்மெண்ட்டு கொஞ்சம் ஆகிக்குது. இதுக்கு காரணம் யார்? இதுக்கு அப்பா யார்? கேஹெச் முனியப்பா. இதை நான் மறக்கக்கூடாது. இந்த பிஜிஎம்எல் செட்டில்மெண்ட் பண்ணது கேஹெச் முனியப்பா தான். இந்த வீடு சொந்தமாக பண்ணணுன்ட்டு வாதாடி காங்கிரஸ்கார் கேஜிஎஃப்காரெல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் பண்ணது கேஹெச் முனியப்பா தலைமையில். இது யாரும் மறக்கக்கூடாது, தொழிலாளிகளும் மறக்கக்கூடாது. கேஹெச் முனியப்பா ஒன்றும் செய்யலை ஒன்றும் செய்யலைலாம் சொல்கிறது தப்பு. அது இன்றைக்கி ரயில்வே ஸ்டேஷனை வந்து இன்றைக்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணார்னா உரிய மோன் சாம்பியனை குத்துக்கிறது கேஹெச் முனியப்பா. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்றைக்கி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரூபாயில் நான் வந்து பெங்களூர் போய் சேர்றோம். இது காரணம் அன்றைக்கி மினிஸ்டர் அந்த ரயில்வே மினிஸ்டர் இருந்துச்சுன்னா கேஹெச் முனியப்பா. இது யாரும் மறக்கக்கூடாது. பாஸு வந்து இன்றைக்கி இருபத்தஞ்சி ரூபாயில் பாஸ் போயிட்டு போயிட்டு இருக்கிறோம் இன்றைக்கி. இதெல்லாம் வந்து இன்றைக்கி இருபத்தஞ்சி ரூபா கொடுத்துட்டு பெங்களூர் போடுறோம் ட்ரெயினில். இதெல்லாம் சாதனை தான், யாரும் இல்லைன்னு சொல்லல. ரைட்டு, ஏன் ஓவர் பிரிட்ஜுக்கு சேங்ஷன் ஆச்சு ஐநூற்றி கோடி, ஏன் அதை பண்ணல? உரிகம் எம்பி பண்ணிக்கல இல்லையா? நாங்கள் தான் பண்ணி விட்டோமே, நீ பண்ணலாம் இல்லையா? அதெல்லாம் இருக்குது நிறையா. இருந்தாலும் இப்போதைக்கு எம்பி பண்ணிக்கிறது டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கையை நீ அழிக்கணும்னு நினச்சேன்னா நாங்கள் சும்மா இருக்கிறதுல அடுத்து தலைமுறை எத்தனை ஷெட்யூல் காஸ்ட் லீடர் இருக்கிறாங்களோ அத்தனை ஷெட்யூல் காஸ்ட்டும் வன்மையாக கண்டிக்கிறது என்னுடைய சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன்.